இந்த இடம் பெரம்பூரில் இருக்கக்கூடிய அகரம். அது ஒரு சந்திப்பு. பெரம்பூர், திருவிக்கா நகர், பெரியார் நகர், ஜவஹர் நகர், கொளத்தூர், இந்த இடங்களெல்லாம் சந்திக்கக்கூடிய இடம்தான். அருகாமையிலே காமராஜர் சிலையும் இருக்கிறது. இப்பொழுது நான் பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எம்மதமும் சம்மதம், எம்மதமும் சம்மதம். எதற்காக நான் அப்படி சொல்கிறேன் என்றால், என்னுடன் படித்த நண்பர்கள், வேலை பார்த்த நண்பர்கள், கல்லூரி நண்பர்கள், பொது வழியில் சந்திப்பவர்கள், நண்பர்களாக இருக்கிறவர்கள், அவர்களெல்லாம் ஒவ்வொரு சமயத்தை சார்ந்தவராக இருக்கிறார்கள். நட்புக்கு சமயம் இல்லை, ஜாதி இல்லை. பிறகு என்ன? நட்புதான். நட்பிற்கு இலக்கணம் நட்பேதான். முகநக நட்பது நட்பல்ல, அகமுக நட்பே நட்பு என்று திருக்குறள் சொல்லியுள்ளார். ஆதலினால் எம்மதமும் சம்மதம் என்பது என் மனதில் உள்ளது. ஆனால் எனக்கென்று ஒரு கருத்து உள்ளது. அது கருத்து எதை பற்றியது என்றால், பௌத்தமும் சமணமும் தான். ஏன் அதை நான் சொல்கிறேன் என்றால், இந்த இரு சமயமும் கடவுள் இல்லை என்று மறுத்தவர்கள். ஆனால் நண்பர்கள் ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவராக இருக்கிறார்கள். நான் எந்த மத ச-, சமயத்தையும் சாராதவனாக இருக்கிறேன். ஆதலினால் இந்த கடவுள் மற்ற எல்லாம் எனக்கு அப்பாற்பட்டது. அதனால்தான் நான் பௌத்தத்தையும் சமணத்தையும் சிறப்பாக சொல்வேன். நாம் எல்லோரும் நம்புகின்ற வழிபடுகின்ற எந்த கடவுளும் கல்லாக இருக்கிறார்கள், பொம்மையாக இருக்கிறார்கள், படமாக இருக்கிறார்கள். அவர்கள் எந்த உதவியும் செய்வதில்லை. சிவவாக்கியர் சொல்வார். அந்த பாடலையும் நான் சமீபத்தில் பதிவிட்டுள்ளேன் இன்றே. ஆதலினால் கடவுள் இல்லை இல்லை இல்லவே இல்லை என்று பெரியார் சொல்வதை பலர் விமர்சனம் செய்கிறார்கள்.
அவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்தான். ஆனால் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பே இந்த பௌத்தமும் சமணமும் வடநாட்டில் நேபாளம் அருகிலேதான் தோன்றியது. அப்பொழுது இந்து மதம் இல்லை, வேதங்கள் இருந்தது. பேசப்படாத எழுதப்படாத அந்த மொழி சமஸ்கிருதம் இருந்தது. அதற்கு முன்பே பிராகிருதம் என்ற ஒன்று இருந்தது. அதன் எழுத்துக்கள் தேவநாகிரி. அது இன்றளவும் பல வேத புத்தகங்களில் பார்க்க முடியும். எனவே நீங்கள் யாராக இருப்பீர் இருக்க விரும்புகிறீர்களோ அவர்களாகவே இருக்கலாம். அதுதான் நான் நானாகவே இருக்கிறேன், நான் நானாகவே இருக்கிறேன் என்பதுதான் உண்மை.